Hi மக்களே, வணக்கம். Welcome to Adda twenty four seven Tamil. நான் உங்கள் அருண். நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போட்டித் தேர்வுகளுக்கு தயாராயிட்டு இருக்கோம். சோ என்னென்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது? சரி, இந்த வருஷம் விட்டுருங்க, அடுத்த வருஷம் நீங்க இப்ப ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கீங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்ன மாதிரியான வாய்ப்புகள்லாம் நமக்கு தொடர்ந்து கிடைச்சுக்கிட்டே இருக்கு, எவ்வளவு நம்பர் ஆஃப் வேகன்சி வருது, நாம எப்படி எளிமையா நமக்கு தகுந்த ஒரு அரசு வேலையை சூஸ் பண்ணி அந்த எக்ஸாமை ஈஸியா கிளியர் பண்ணி வேலைக்குள்ள போகணும். எஸ், இதை பத்தி ஒரு ஷார்ட் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ பதிவு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு டென் மினிட்ஸ்ல ஷார்ப்பா சொல்லி முடிச்சிடறேன். உங்களுக்கு தகுதியான சரியான இதுதான்டா நம்ம இடம் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணுவீங்க பாத்தீங்களா, அப்படி ஒரு இடத்த நீங்க முடிவு பண்ணலாம். சரிங்களா? ஏன்னா நான் ஏன் இந்த இடத்துல தகுதி அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா, நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த உயர்மட்ட பதவிகள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் TNPSC அப்படின்னா குரூப் ஒன், ssc அப்படின்னா சிஜிஎல், பேங்க் அப்படின்னா பிஓ, இந்த மாதிரியான உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய பதவிகளுக்கு நம்மளாலலாம் படிக்க முடியாதுப்பா, நம்மளாம் வந்து நார்மலாவே படிக்கிற இடத்துல வந்து நம்ம சுமாரா தான் படிப்போம், டென்த்ல நான் கம்மி மார்க் வாங்கியிருக்கேன், டுவெல்த்ல கம்மியா மார்க் வாங்கியிருக்கேன், என்னாலலாம் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு நினைச்சு பண்றதே கிடையாது. ஆனா முடியும். எப்படி முடியும்? உண்மையிலேயே இங்க இருக்கிற இந்த எக்ஸாம் சிஸ்டத்துக்கும் நம்ம எஜுகேஷன் இருக்கு பாத்தீங்களா, பள்ளி பாட புத்தகங்கள், அதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. சரிங்களா? TNPSC வேணா பள்ளி பாட புத்தகங்களா அப்படியே நீங்க படிக்க போறீங்க, ஆனா அதுலயும் வித்தியாசம் இருக்கு. அது என்னங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் உங்களால எக்ஸாம் ஈஸியா கிளியர் பண்ண முடியும். கண்டிப்பா அந்த மாதிரியான ஜாபை நம்மளால எட்டியும் பிடிக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மக்களே. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நம்ம அட்டா டுவெண்ட்டி ஃபோர் செவன் தமிழுடைய ரெண்டாவது channel bank and S S C YouTube channel. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அண்ட் இது மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய ப்ரிப்பரேஷனுக்கு பயங்கரமா சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். அண்ட் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணாதவங்க மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அண்ட் உங்களுக்கு தெரியும், நாளைக்கு நம்மளுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம். ஸோ ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்லாம் இருக்காது, என்னன்றதை நான் கடைசியா சொல்றேன். கிளாஸஸ் ஜாயின் பண்றவங்க ஒய் டூ ஃபோர் நைன் அப்படின்ற ஆஃபர் கோடை யூஸ் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோடுக்கு இருக்கு. ஒய் டூ ஃபோர் நைன் அப்படின்ற ஆஃபர் கோட் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நார்மலா இருக்கிற வேல்யூ விட பிரைஸ் டிராப் ஆயிருக்கு, பிளஸ் டபுள் டைம் வேலிடிட்டி இருக்கு, டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் வந்து ஆஃபரும் கிடைக்கும். ஸோ don't miss it மக்களே. சரிங்களா? Okay. So and Telegram and அதே மாதிரி நம்மளுடைய Adda twenty four seven mobile app. ஏன்னா மொபைல் ஆப் வந்து பாத்தீங்கன்னா டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ், உங்களுக்கு நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கரண்ட் அஃபேர்ஸ் ஆகட்டும், டெய்லி குவிஸ் ஆகட்டும், சப்ஜெக்ட் வைஸ் ஆகட்டும், ஜாப் அலர்ட்ஸ், என்னென்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துகிட்டு இருக்கு, என்னென்ன நோட்டிபிகேஷன் வருதுங்கிற எல்லா விவரங்களும் உடனுக்குடன் இதுல அப்டேட் பண்ணப்படும். கண்டிப்பா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆண்ட்ராய்டு, ஐஓஎஸ் ரெண்டுலையுமே அவைலபிள் இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷன், எங்கேயும் போய் தேடலாம் வேணாம், கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வச்சிருக்கேன். சரிங்களா? டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணுங்க, இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கோங்க. ஸ்டேட் எக்ஸாமினேஷன் அப்படின்றதுல தமிழ்நாடை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரைட்டா? தமிழ்நாடு அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே மக்களே, வாங்க. சோ என்னென்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி பொதுவா நீங்க எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், ஒரு அரசு துறைகள்ல வேலைக்கு போகணும் அப்படின்னா ஒரு மூன்று நான்கு துறைகளை நீங்க சூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் Bank, S S C, railway, T N P S C, அவ்வளவுதான். ஸோ இன்னும் நிறைய இருக்கு, ஆனா மெயின் ஃபோக்கஸ்டா எல்லாரும் பண்றது இந்த நாலு எக்ஸாமுக்கு மெயினா ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இதுல பேங்க் அப்படின்றதுக்கு கண்டக்ட் பண்றது யாரு அப்படின்னா ஐபிபிஎஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இவங்க தான் இந்த பேங்க் எக்ஸாம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஐபிபிஎஸ் நோட்டிபிகேஷன் வந்திருக்கு அப்படின்னு நம்ம பேசுவோம். சரிங்களா? ஸோ வங்கித்துறைகள் நம்ம தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளுக்கு, ரைட்டா? அதாவது தமிழ்நாடு கிராம வங்கி, அப்புறம் தேசியமயமாக்கப்பட்ட வங்கி, அந்த கவர்மெண்ட் பேங்க் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, Indian Bank, Indian Overseas Bank, Punjab National Bank, Punjab Sind Bank, UCO Bank, Union Bank of India, நிறைய கனரா பேங்க், இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாமே வந்து அரசு வங்கிகள், ரைட்டா? நம்மளுடைய நேஷனலைஸ் பேங்க் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த வங்கிகளுக்கான ஆட்சேர்ப்பு இங்க நடக்கும். ஸோ இந்த எக்ஸாம் நீங்க போகணும் அப்படின்னா கண்டிப்பா ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு நீங்க முடிச்சிருக்கணும். ஏதாவது ஒரு டிகிரி, எனி டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா விண்ணப்பிக்க முடியும். நம்பர் ஒன். ரெண்டாவது, இந்த எக்ஸாம்ல இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லாங்குவேஜ் பேப்பர் நமக்கு இருக்கும். சரிங்களா? ஆங்கிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய, இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லாங்குவேஜ் பேப்பர். எக்ஸாமை வந்து தமிழ்ல எழுதலாம். சில தேர்வு, அதாவது நமக்கு ஆபீசர் லெவல் இல்லாம கிளரிக்கல் லெவல் போஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளால தமிழ்ல எழுத முடியும். ஆனால் அதுலயுமே வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் அப்படின்ற ஒரு பேப்பர் நமக்கு ஒரு இந்த கிராமர்லாம் பத்தி கேட்பாங்க, ரைட்? ரெண்டாவது மத்திய சர்க்கார் S S C, staff selection commission அப்படின்னு சொல்லுவோம். ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா மத்திய சர்க்காரை நீங்க பாக்குற அனைத்து விதமான தேர்வுகள், ஃபார் எக்ஸாம்பிள் கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் ஆகட்டும், அண்ட் ஐபி இன்டெலிஜென்ட் பியூரோ ஆகட்டும், நார்காட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய என்ன சொல்றது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், ரைட்டா? It's commercial tax or that something, அந்த டிபார்ட்மெண்ட் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இதுக்குள்ள தான் வருவாங்க. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட்குள்ள வேலைக்கு போகணும் அப்படின்னா ssc துறைகளை சூஸ் பண்ணலாம். ssc துறைகள்லையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் ஒரு லாங்குவேஜ் பேப்பரா உங்களுக்கு கண்டிப்பா வருவாங்க. ஸோ இந்த ரெண்டு எக்ஸாமும் நீங்க எழுதணும் அப்படின்னா கண்டிப்பா இங்கிலீஷ் அப்படின்ற லாங்குவேஜை கண்டிப்பா கை வச்சே ஆகணும். எனக்கு இங்கிலீஷ் வராது, நான் தமிழ் மீடியத்துல படிச்ச பையன், அதெல்லாம் ரெண்டாவது, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. இங்க எத்தனையோ அரசு துறைகள்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் சாதாரண ஒரு அரசு பள்ளிகள்ல இருந்து படிச்சு போனவங்க தான். அதனால நீங்க அதை பத்திலாம் கவலைப்பட வேண்டாம். ஆனா சில நபர்களுக்கு எனக்கு இங்கிலீஷ் சுத்தமா வரா சார், சுட்டு போட்டா கூட எனக்கு இங்கிலீஷ் வர மாட்டேங்குது சார் அப்படின்றவங்க செகண்டரியா இதை நீங்க யோசிச்சு பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா உள்ள வந்ததுக்கு அப்புறம் என்னால இங்கிலீஷ் சுத்தமா முடியல, அந்த இங்கிலீஷ்னால தான் நான் ஃபெயிலா போயிட்டு இருக்கேன் அப்படின்றவங்க ரயில்வேயோ TNPSC பக்கமோ போயிடுறது ஒரு சேஃப் ஜோன். ஆனா முடியும், கண்டிப்பா உங்களால பாஸ் பண்ண முடியும். உங்க நீ முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா பாஸ் பண்ணலாம், இங்கிலீஷ்லயும் நல்ல மார்க் எடுக்கலாம். ஓகேவா? ஆனால் இது முன்னாடியே நிறைய பேர் தெரியாம உள்ள வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து ஐயோ இங்கிலீஷ் லாங்குவேஜ்னு ஒன்று இருக்கே, இதை யாருமே சொல்லலையேன்னு சொல்லிடக்கூடாதுன்றதால அதை குறிப்பிட்டு நான் சொல்றேன். மற்றபடி வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு பேங்க் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ரீசனிங், ஆப்டிடியூட் இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு சப்ஜெக்ட் மேஜரா இருக்கும். அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ். அண்ட் அதே மாதிரி ssc பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ் வந்து நம்ம படிக்கணும். அதாவது இந்த ரீசனிங், ஆப்டிடியூட், ஜிஎஸ், இங்கிலீஷ் அப்படின்னு நான்கு சப்ஜெக்ட்கள் வரும். இதுல ஜிஎஸ்ங்கிறது நம்ம சிக்ஸ்த் டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகங்களை மேக்ஸிமம் கவர் பண்ணும். என்சிஆர்டி புத்தகங்கள் சொல்லுவாங்க, சிபிஎஸ்சி சிலபஸ். பட் நம்ம டென்த் நார்மல் நம்ம சமச்சீர் கல்வி புத்தகங்களுமே ஓரளவுக்கு அது வந்து கவர் பண்ணிடும். சரிங்களா? மூன்றாவது ரயில்வே. ரயில்வேல இங்கிலீஷ்ன்ற ஒரு பேப்பரே கிடையாது. நேத்து கூட ஒரு நண்பர் கேட்டாரு, எனக்கு இங்கிலீஷ் வரல, நான் ரயில்வே எக்ஸாம் கிளியர் பண்ணி போகணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு ரயில்வேல இங்கிலீஷ் சப்ஜெக்ட் இருக்கா சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க உங்க இங்கிலீஷ் எனக்கு சரியா வரமாட்டேங்குது, ஆனா மத்திய சர்க்கார்ல வேலைக்கு போகணும்னு ஆசை இருக்கு எனக்கு அப்படின்னா நீங்க ரயில்வே சூஸ் பண்ணலாம். ஆனா ரயில்வேல இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா எவ்ரி இயர் நோட்டிபிகேஷன் போட மாட்டாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் அப்படிதான் நடக்குது. இனிமே வர்ற காலங்கள்ல எவ்ரி இயர் போட்டா சந்தோஷம், பட் இது வரைக்கும் போடல. பட் இவங்க ரெண்டு பேரும் இவன் என்ன ஆனாலும் ஜூன் மாசம் ஆட்டோமேட்டிக்கா நோட்டிபிகேஷன் வந்துடும். ஜூன்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் குறைஞ்சது ஒரு ஆறு ஏழு நோட்டிபிகேஷன் மினிமம் உங்களுக்கு வந்துடும். மினிமம் ஒரு ஆறு ஏழு எக்ஸாம்க்கு உங்களுக்கு நோட்டிபிகேஷன் போட்டுருவாங்க. இவன் வருஷத்துக்கு எப்படியும் ஒரு தடவை போட்டுருவான். ஸோ ஒவ்வொரு பதவிகள் C G L, C H S L, M T S, G D and phase eleven twelve thirteen அப்படின்னு ஃபேஸ் தேர்ட்டீன் அப்படிலாம் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி சில சிபிஓ, டெல்லி போலீஸ் இவங்க எல்லாருமே போட்டுருவாங்க. எவ்ரி இயர் வந்துட்டே இருக்கும். மினிமம் ஒரு நாலுல இருந்து ஐந்து எக்ஸாம் மினிமம் நம்ம எழுதலாம். சரிங்களா? அடுத்து ரயில்வே பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி எவ்ரி இயர் வராது, இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை நம்ம எதிர்பார்க்கலாம். சரிங்களா? And T N P S C, T N P S C every year கண்டிப்பா போடுவாங்கன்னு சொல்ல முடியாது, பட் மேக்சிமம் வந்துடும். என்ன முதல் வருடம் நமக்கு ஜான்வரி பிப்ரவரியில நோட்டிபிகேஷன் இருந்ததுன்னா அடுத்த வருஷம் ஒரு வேளை வந்து அது மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறமோ ஜூன்லயே கூட வரலாம். பட் எப்படியும் ஒரு வருடத்துக்கு எப்படியும் ஒரு தடவை போட்டுருவாங்க, நோட்டிபிகேஷன் மேக்ஸிமம் வந்துடும். அதிகபட்சம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா நம்ம எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ நம்பிக்கையோட படிச்சு கரெக்டா எழுதுனீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷ பீரியடுக்குள்ள கண்டிப்பா உங்களால ஒரு அரசு வேலை கண்டிப்பா வாங்கிட முடியும். எக்ஸாம் எழுதினாலே ஒரு ஒன் இயர் ஓடி போயிடும். ஏன்னா நார்மலா வந்து ஒன் இயர், ஏன் அந்த ரெண்டு வருஷம் சொன்னேன் அப்படின்னா ஒரு எக்ஸாம் எழுதினாலே ஒரு ஒன் இயர் ஓடி போயிடும். ஏன்னா ஸோ இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி. இதுல நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் பேங்கிங் செக்டார்ல ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் காலி பணியிடங்கள் வரைக்கும் நிரப்புறாங்க. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டும் இருக்கிற செக்டார்லயே நீங்க எந்த செக்டார் எடுத்து பார்த்தாலும் பேங்கிங் மாதிரி ஒரு பூம் பயங்கரமா ஒரு அப்படியே என்ன சொல்றது வளர்ந்திருக்கக்கூடிய துறை எதுவுமே இல்லை அப்படின்றாங்க ஒரு சர்வே. ஏன் அப்படின்னா பேங்கிங்ல அதுவும் இல்லாம அவ்வளோ நபர் நபர்களை வந்து ஆட்கள் ரெக்ரூட் பண்ணிக்காங்க. பிரைவேட் அண்ட் பப்ளிக் செக்டார்ல வந்து ஒரு லட்சத்துக்கு மேல ரெக்ரூட் பண்ணிக்காங்க. நான் சொல்றது ஒரு நாற்பதாயிரம் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள்ல ஒரு லட்சத்துக்கு மேல ஆட்களை ரெக்ரூட் பண்ணிக்காங்க பேங்கிங் செக்டார்ல மட்டும் அப்படின்னு ஒரு சர்வே காட்டுது.
ஸோ அவ்வளோ என்ன சொல்றது அக்ரெசிவா போயிட்டு இருக்கு, அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதுல இருக்கு. ssc பொறுத்த வரைக்கும் ஆவரேஜா ஒரு இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் மினிமம் வேகன்சி நம்ம எதிர்பார்க்கலாம். மினிமம் இருபத்தஞ்சு முப்பதாயிரம் வேகன்சி எப்படியும் வருஷத்துக்கு ஃபில் பண்றாங்க. ரயில்வே பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு ஒன்றரை லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இப்போ நீங்க நினைச்சா கூட என்ன பண்ணலாம், இப்ப என்டிபிசி குரூப் டி வரப்போகுது, அதுவே வந்து பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு ஐம்பதாயிரம் வேகன்சி ரெண்டும் சேர்த்து, பத்தாயிரம் வேகன்சி என்டிபிசி சொல்லிக்காங்க, குரூப் டிக்கு ஒரு நாற்பதாயிரம் வந்தா கூட ஒரு ஐம்பதாயிரம் வேகன்சி மினிமம் எப்படியும் ஃபில் பண்ணுவாங்க. சாலிடா ஒரு லட்ச ஒரு லட்சம் வேகன்சி வந்து எப்படி எல்லாத்தையும் நம்ம கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா நெருங்கி வந்துடும். ஏன்னா and finally T N P S C. So T N P S C பொறுத்த வரைக்கும் ஒரு கரெக்டான நம்பர் சொல்ல முடியாது, பட் எப்பவுமே வேகன்சி நல்ல ஒரு டீசென்டான வேகன்சி எப்பவுமே கொடுக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ இதுதான் நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய இடம். இதுல நீங்க எதுல பெஸ்டா இருக்கீங்க, என்னால பள்ளி பாட புத்தகங்களை நல்லா படிக்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா TNPSC பக்கம் போகலாம். இல்ல எனக்கு ஆப்டிடியூட் ரீசனிங் எனக்கு நல்லா வரும் அப்படின்னா நீங்க பேங்கிங் பக்கம் வரலாம், இல்ல ssc சூஸ் பண்ணலாம், ரயில்வே சூஸ் பண்ணலாம். ஜிஎஸ் நான் நல்லா வரும் அப்படின்னா நீங்க TNPSC அண்ட் ரயில்வே எக்ஸாம்ஸ்ல ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இது ஸோ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், இந்த வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி சரி சார் நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா என்னெல்லாம் படிச்சு பாஸ் பண்ண முடியுமா? நான் டென்த்ல கம்மி முன்னூத்தி ஐம்பது மார்க் தான் எடுத்தேன், டுவெல்த்து ஏதோ அட்டம்ப்ட் ஓரளவுக்கு ஏதோ அடிச்சு நான் பட்டு நவுத்தி வந்துட்டேன், ஒரு காமர்ஸ் குரூப் எடுத்தேன், V one V two V three நான் எடுத்தேன், நான் பாட்டு ஏதோ பாஸ் பண்ணிட்டேன். டிப்ளமோ இல்லைனா வந்துட்டு ஒரு காலேஜ் ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஏதோ இன்ஜினியரிங் காலேஜ் கொண்டு போய் சேர்த்து விட்டாங்க, ஆவரேஜா படிச்சு பாஸ் பண்ணிட்டேன். என்னால ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுமா? நிறைய பேருக்கு இது ஒரு டவுட் இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க படிச்ச படிப்புக்கும் இங்க படிக்கிற படிப்புக்கும் வேற. சரி, ஸ்கூல்ல கம்மியா மார்க் எடுத்திருக்கேன்னா இங்க ஸ்கூல் புத்தகம் தானே TNPSC க்கு படிக்கணும்ன்றீங்க. ஆமா, பதினஞ்சு வயசுல பத்தாம் வகுப்பு புத்தகத்தை படிச்சு எழுது அப்படின்னு சொல்லும்போது நம்ம கஷ்டமா இருந்துச்சு. ஆனா அதே புத்தகத்தை இப்ப பத்து வருஷம் கழிச்சு இருபத்தஞ்சு வயசுல இல்ல ஒரு இருபத்தி ரெண்டு வயசுல படிப்பான்னு சொல்லும் போது நம்ம கஷ்டமாவா இருக்கும்? இல்ல. அதுவும் நம்ம ஆறு முதல் பத்து வரை ஏன்னா அப்போ பத்து வயசுல படிச்ச ஒரு பள்ளி பாட புத்தகத்தை இருபத்தோரு வயசு இருபத்தி ரெண்டு வயசுல படிடா அப்படின்னு சொல்லும் போது பத்து வயசுல அது கஷ்டம், ஆனா இருபத்தி ரெண்டு வயசுல அது ஈஸி. பத்து வயசுல புரிஞ்சுக்கிறது கஷ்டம், என்ன பேசுறாங்கன்னு புரியாது. ஆனா இப்ப நமக்கு அது தெளிவா புரியும். ஒரு தடவை வாசிச்சாலே போதும், நம்ம ஈஸியா நம்ம என்ன பண்ணிடலாம், அதை புரிஞ்சுக்கலாம், அதை நம்ம மெமரியில கொண்டு வந்துடலாம். கரெக்டா? இதுதான் வித்தியாசம். வயது நம்ம மெச்சூர்ட் ஆயிட்டோம், இப்ப நம்ம பக்கா கிளியரா இருக்கும், நம்மளால ஒரு எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஆனா அதுக்கான எஃபர்ட் நம்ம அதை வந்து எப்படி கொடுக்கணும். காலையில காலையில ஒரு கமாண்ட், என்னோட வீடியோல நேத்து நான் போட்ட வீடியோல ஒரு கமாண்ட், சார் கன்ஃபியூஸ்டா இருக்குது, எனக்கு ஃபோக்கஸ்டாவே இருக்க முடியல என்னால வந்துட்டு என்ன பண்றது அப்படின்ட்டு. அதுக்கு மூணே மூணு விஷயம் சொன்னேன். நம்பர் ஒன், மொபைல் யூசேஜை கம்மி பண்ணிக்கோ. Mobile usage means social media.
தயவு செஞ்சு சோசியல் மீடியா பக்கம் போகாத. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் இந்த மாதிரி ஏரியா பக்கம் உள்ள போகாத. கொஞ்ச நாளைக்கு அதை ஸ்டாப் பண்ணி வை. நம்பர் டூ, ஃப்ரெண்ட்ஸோட பழக்க வழக்கங்களை கொஞ்ச நாளைக்கு ஸ்டாப் பண்ணி வைங்க. ஃப்ரெண்ட்ஸோட படத்துக்கு போறது, வெளியே டீ கடைக்கு டீ சாப்பிட போறது, இல்ல ஊர் சுத்த போறது, ஃப்ரெண்ட்ஸ் எங்க ட்ரிப்புக்கு போறாங்க ட்ரிப்புக்கு போறது, கொஞ்ச நாளைக்கு ஆஃப் பண்ணி ஒரு ஆறு மாசம் ஆறு மாசம் ஃப்ரெண்ட்ஸ் தானே சொன்னா நான் அதுக்கப்புறம் கேட்டுக்குவாங்க, இல்ல அப்படின்னா வந்துட்டு புரிஞ்சுக்குவாங்க, அவங்களே என்கரேஜ் பண்ணுவாங்க. கரெக்டா? சொந்தக்காரங்க கிடையாது, அவன்லாம் வரமாட்டான், அவன்லாம் பெரிய ஆளாயிட்டான் அப்படின்லாம் நம்மளை பேச மாட்டாங்க. நம்ம நண்பர்கள், நம்ம நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க தான். இப்ப கண்டிப்பா புரிஞ்சுக்குவானுங்க. மூன்றாவது, குடும்பத்துல இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ். நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபேமிலி ஃபங்க்ஷன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு நாள் போயிடுவாங்க. நல்லா படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நாலு நாள் போய் புக்கே தொடாம அந்த பக்கம் போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்தா அடுத்த ஒரு வாரத்துக்கு மைண்ட்ல அதான் ஓடிட்டு இருக்கும். ஏன்னா அந்த ஹாப்பி மொமெண்ட், சந்தோஷமான விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா இங்க படிச்சது எல்லாமே திரும்ப டிராப் அவுட் ஆகி திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்ச நாளைக்கு இந்த ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் வெளியே போறது இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு ஸ்டாப் பண்ணி வைங்க. கண்டிப்பா ஒரு அரசு வேலை வாங்கலாம். அந்த அரசு வேலை வாங்கினதுக்கு அப்புறம் கெத்தா போய் நம்ம நிக்கலாம் அப்படின்னு தான் சொன்னேன். ஸோ அதே தான் உங்களுக்கு நான் சொல்றேன். சரிங்களா? ஓகே மக்களே, ரைட். ஸோ ப்ரிப்பரேஷனை இனிவே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ சொல்ல வேண்டிய விஷயத்தை டக்குன்னு சொல்லி முடிச்சிட்டேன். அண்ட் நம்ம அட்டா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல டபுள் டைம் வேலிடிட்டி இருக்குன்னு நான் சொன்னேன்ல. ஸோ இன்னைக்கு நீங்க ஜாயின் பண்றீங்க அப்படின்னா தமிழ்நாடு மெகா பேக், டிஎன் மெகா பேக்கை என்னோட அட்வைசபிளா எப்பவுமே சொல்லுவேன். ஏன்னா டூ எக்ஸ் வேலிடிட்டி இருக்கு, ரைட்டா? It's twenty four month உங்களுக்கு validity. Bank, railway, S S C, T N P S C சொல்லி எனி காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு தேவையான கிளாஸஸ் இதுல உள்ள ஆட் ஆயிட்டே இருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு நீங்க என்ன கிளாஸ் வேணாலும் இதுல நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ பிரைஸ் என்ன, பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய்க்கு ரேஞ்ச் போயிடுமா? கிடையவே கிடையாது. ஜஸ்ட் மூவாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு. என்ன சார் சொல்றீங்க, மூவாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரூபாய்க்கு ரெண்டு வருஷம் சப்ஸ்கிரிப்ஷனா? ஆமா. குவாலிட்டியா இருக்குமா? இவ்வளோ சீப்பா கொடுக்குறீங்க? It's not that cheap, it's affordable price. அதான் நான் சொல்லுவேன் எப்பவுமே எப்பவுமே அதான் சொல்லுவேன், it's affordable price. Online classes நான் கண்டக்ட் பண்றது. ஸோ அதனால தான் இவ்வளோ பெஸ்ட் ப்ரைஸ்ல என்னால் கொடுக்க முடியுது. நிறைய பேர் ப்ரைஸை கேட்டாலுமே கிளாஸஸ் குவாலிட்டியா இருக்குமா இல்லையான்னு தெரியலையே, இவங்க எப்படி எடுப்பாங்கன்னு தெரியலையே, ரெக்கார்டட் வீடியோவா கொடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ரெக்கார்டட்ல லைவ் பிளஸ் ரெக்கார்டட் கிளாஸஸ், லைவா போயிட்டு இருக்கும் கிளாஸ், லைவ் இன்ட்ராக்ஷன். நீங்க என்ன டவுட் வேணாலும் லைவ்ல கேட்டுக்க முடியும். பிளஸ் அது போகாது, ரெக்கார்டட் வீடியோவா உங்களுக்கு இருக்கும். அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு அந்த ரெக்கார்டட் வீடியோ நீங்க யூஸ் பண்ணலாம். அப்கமிங்ல வரப்போற எனி கிளாஸஸ் வேணாலும் இந்த நெக்ஸ்ட் டூ இயர்ஸ்ல நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்னோட advisable T N mega pack, so use பண்ணிக்கோங்க. சரிங்களா? So thank you so much and bye see you மகளே. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ பதிவில் நான் சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். அட்டா டுவெண்ட்டி ஃபோர் செவன் உடைய மொபைல் ஆப்பை மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you so much and bye see you. மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் அட்டா டுவெண்ட்டி ஃபோர் செவன் தமிழுடன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம Adda twenty four seven Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much and bye see you.